ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எங்கள் மாடியில் ஒரு நாலு பக்கெட் மட்டும் செடி வச்சுருக்கேன், பார்த்துட்டு வரலாம். ஆல்ரெடி நிறைய வச்சுருந்தேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. கீரை கூட வெளில வாங்க மாட்டேன். இது சிறுகீரை, இது மல்லிகைப்பூ செடி. பாவக்காய் பறிக்கலாம் வாங்க. கொஞ்சம் இருந்தது, ஒரு பத்து பாவக்காய் இருந்தது. அதில் ரெண்டு மூணு பழுத்துருச்சு. நாளைக்கு பறிக்கலாம் நாளைக்கு பறிக்கலான்னு அப்படியே போயிடுச்சு. பறிச்சுட்டு போய் முருங்கைக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது. புளிக்குழம்பு வச்சு வைக்கும்போது இது போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த கோவ கோவக்காயும் பாவக்காயும் செடி வளர்ந்து முருங்கை செடி மேலே அப்படியே ஏறி போய் சுற்றிட்டு கிடக்கு. அதை நான் பிடுங்க மனசே வரலை. சரி எங்கேயோ ஏறுறதுக்கு அதுக்கும் ஒரு இடம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். முருங்கைக்காய் நிறைய காய்க்கும், என்னவோ காய்க்கவே இல்லை. இது வந்து மல்லிகைப்பூ குண்டு குண்டாக ஒரு நாலு பூ மட்டும் இருந்துச்சு. முருங்கை அது ஹைப்ரிடு, இந்தாண்ட வந்து நாட்டி இருக்குது. அது வந்து மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து மட்டுமே ஒரு நாலஞ்சு பக்கெட்டில் வச்சுருந்தேன். எல்லாம் காஞ்சி போச்சு ஊருக்கு போனதில். குட்டி குட்டியாக தான் இருக்கும் முருங்கைக்காய், நாட்டு முருங்கைக்காய் இது. ஒரு ஏழு எட்டு காய் இருக்குது. ஏழு எட்டு காயில் இப்போ இன்றைக்கி ஒரு ரெண்டு பறிக்கலாம். முருங்கை செடி இது, முருங்கை சி சாரி கருவேப்பிலை வச்சுருந்தேன். ரெண்டு கொத்து நல்லா பூத்து நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். பழம் நல்லா பழுத்துருச்சு. பறித்து அந்தாண்ட போட்டேன்னா அப்படியே மொ வளர்ந்து முளைச்சி வளர்ந்து எங்கள் சைடில் கிரில்லில் ஏறிடும். இந்த முருங்கைக்காய் ரெண்டு பறிச்சுட்டு இந்த பாவக்காயெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். சரி ஓகே, அப்படியே ஒரு மினி விளாக்ஸுக்கு போட்டோம்னா பார்க்குவாங்க எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இது ஒரே ஒரு கத்திரி, ஒரு பத்து கத்திரி செடி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் தூக்கி வெளில போட்டுட்டேன். மாடி வந்து டெர டெரஸ் இது பண்ணாங்க, வாட்டர் ப்ரூஃப் பண்ணாங்க. அதனால் தூக்கி மேலே போட்டு கீழே போட்டேன். அதுக்கப்புறம் வைக்கவே இல்லை. பாருங்கள், எல்லாம் பிஞ்சு பிஞ்சாக இருக்குது முருங்கைக்காய். ஒரு ரெண்டு மூணு முருங்கைக்காய் மட்டும் பறித்தேன். பாவக்காய் பறிச்சுட்டு அந்தாண்ட சைடில் ஒன்று தொங்குது, அதை நான் பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்த்தேன். பாவக்காயெல்லாம் பறிச்சிட்டேன். பழுத்ததை தூக்கி விதைக்கி போட்டுடலாம், முளைச்சி வரட்டும், கிரில்லு மேலே ஏறிடும். சரி ரெண்டு முருங்கைக்காயும் பறிச்சிடலாம் அப்படின்னு ஏதோ ஒரு குழம்புக்கு ஆகும்ல, ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற காயோட இதை மேட்ச் பண்ணி ஏதாவது குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பறிச்சிட்டேன். பாவக்காய் முருங்கைக்காய் இவ்வளோ தான் இருந்துச்சு. முருங்கைக்காய் எல் பாவக்காய் எல்லாமே பழுத்துருச்சு ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட. சரி விதைக்குனாவது ஆகும் அப்படின்ட்டு சரி ஒரு நாலு மல்லிகை மொட்டு இருந்துச்சு, அதையும் பறிச்சிடலாம், நாளைக்கு சாமிக்கு வைக்கலாம். இது கம்பு, எனக்கு தெரியாது இது என்னென்னு. கம்பு வந்துட்டு நான் வெய்ய நாள் இருந்துச்சா நிறைய கம்பு இது பண்ணேன். இதுதான் கம்பு, பார்த்துக்கோங்க.